கட்டி பிடித்து இஷ்டத்துக்கு முத்தம், பிரபலம் செய்த சேட்டை, திண்டாடி போன அபிஷேக் பச்சன். பிரபல பாலிவுட் சினிமா நடிகை ஐஸ்வர்யா அபிஷேக் பச்சனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகும் ஐஸ்வர்யா தொடர்ந்து திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இவர்களுக்கு ஆரத்யா பச்சன் என ஒரு மகள் இருக்கிறார். இதனிடையே கடந்த சில நாட்களாக இருவரும் விவாகரத்து செய்ய போவதாகவும் செய்துவிட்டதாகவும் விதவிதமான செய்திகள் வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அவர்களோ அதை உறுதிப்படுத்தவில்லை. மாறாக நாங்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறைமுகமாக தெரிவித்துள்ளார்கள். அடிக்கடி ஐஸ்வர்யா தனது மகளுடன் தனிமையில் அவுட்டிங் சென்று வருவதை விவாகரத்து செய்திகள் உறுதி செய்தது. இந்த நிலையில் தற்போது சொல்வரும் தகவல் என்னவென்றால், அபிஷேக் பச்சன் அண்மையில் தனது நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் முன்னாடியில் கொண்டாடினார். அப்போது பிரபல பாலிவுட் சினிமா நடை நடன இயக்குனர் அபிஷேக் பச்சனை கட்டி அணைத்து மாறி மாறி முத்தம் கொடுத்தார். ஒரு கட்டத்தில் அபிஷேக் பச்சன் அவர்களின் முத்தத்தில் திண்டாடி போனார். இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்து இருவருக்கும் ஃபராகான் நான் செய்வது பிடிக்காத மாதிரியே அபிஷேக் பச்சன் எப்போதும் இருப்பார், ஆனால் அவருக்கு அது பிடிக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். பரபரப்பாக பேசப்பட்டு வரும் சமயத்தில் இவர்களுக்கு இந்த மொத்த விவகாரம் வித்தியாசமான கோணத்தில் பார்க்கப்பட்டு வருகிறது. ஃபரோக் கான் வந்து யா எப்படி அவங்க வந்து பழக்கமானாங்க என்னங்கிறதுலாம் நம்மளுக்கு அந்தளவுக்கு தெரியாதுங்க. பட் பாலிவுட்லேயும் சரி கோலிவுட்லேயும் சரி எங்கேனாலுமே சரி சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கிசுகிசுக்களுக்கு வந்து பஞ்சமே இருக்காதுங்க. ஏன்னா வந்து கிசுகிசுக்கள் இல்லைன்னா சினிமாங்கிற ஒரு உலகமே இல்லைன்னு தான் சொல்லணும். அபிஷேக் பச்சனாக இருக்கட்டும், ஐஸ்வர்யா ராயா இருக்கட்டும், ஏன் இப்போ நடிக்கிற கவினா கூட இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த கிசுகிசுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா ஆகிட்டுருக்கு. ஸோ அதில் இவங்க மட்டும் என்ன விதி விலக்கா? இவங்களுக்கும் அந்த கிசுகிசுக்கள் வந்து தான் இருக்குது. ஸோ அதை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஐஸ்வர்யா ராய் பார்த்திங்கன்னா அவங்க வந்து விவாகரத்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை உறுதிப்படுத்தவும் இல்லை அதை வந்து. பட் அவங்களோட அந்த ஃபரோக் கான் பண்ண ஒரு விஷயம் வந்து அது அந்த காரணத்தினால கூட இவங்க விவாகரத்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கலாம். அது என்ன என் அதிகாரப்பூர்வமான செய்தி வர வரைக்கும் நம்ம அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது மட்டும் இல்லாமல் அபிஷேக் பச்சன் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நிறைய படங்களில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா ராயும் அதே மாதிரி நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. உலக அழகி பட்டம் வென்றவங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழி படங்கள்லேயும் நடித்தவங்க அவங்க ஒருத்தங்க தான். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு நிறையா பெருமைகள் இருக்குது. மேலும் அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து தன்னோட சொந்த முயற்சியால் முன்னேறி வந்தவங்க தான் வந்து ரெண்டு பேருமே. ஸோ அதனால் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற விவாகரத்தாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே நம்மளுக்கு போக போக தான் எது உண்மை எப்படிங்கிறது எல்லாமே தெரிய வரும். ஸோ அதுக்காக நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. நம்ம வீடியோவில் தொடர்ந்து பல முக்கியமான சினிமா அப்டேட்டுகள்லேருந்து எல்லாமே வந்துக்கிட்டு தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து கேட்கணுமா? அதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேட் ஆகிட்டே இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேரும் பண்ணிவிடுங்க. Thank you.